You got this, I got this, you not this, you not it. Baby, you
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாலு மாதத்துக்கு அப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணணும், அதாவது நூற்றி இருபது நாளைக்கு அப்புறம் ஒரு வாழைக்கு நம்ம என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் இப்போ உங்களுக்கெல்லாம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா, நம்ம விவசாயிகள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. அதாவது ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, சரிங்களா? நம்ம வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டுருப்போம். ஸோ அப்படி நம்ம பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விதமான ஒரு டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம பக்கத்து தோட்டத்துக்காரங்க வந்து வேறு மாதிரியான டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சப்போஸ் வந்து அது கொஞ்சம் பெட்டர் ரிசல்ட்ஸ் கொடுக்குதுன்னு வைங்களேன், நம்ம வந்து அதில் வந்து வேலிடேட் பண்ண ஆரம்பிப்போம். அதாவது நம்மளுடைய தோட்டம் வந்து இப்படி இருக்குது, நம்ம வந்து இவ்வளவு கொடுத்துருக்கோம், பட் அவங்களது வந்து இதோட நல்லா இருக்கே, ஸோ என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து வேலிடேட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ அந்த வேலிடேட் பண்ணுறது வந்து தப்புன்னு நான் சொல்ல வரல. பட் ஆனால் உன்னை வந்து பார்த்து வந்து வேலிடேட் பண்ண வேண்டாம், சரிங்களா? நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட பர்சனலாக நீங்கள் உங்கள் வேலிடேட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்ம என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், ஸோ அதில் என்ன தவறுகள் இருக்குது, நம்மளுடைய மண்ணுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய மண்ணுக்கு என்ன தேவையோ, ஸோ என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நம்ம கொடுக்கறப்போ நம்மளுடைய மரங்களில் இல்லை நம்மளுடைய பயிர் செய்யக்கூடிய அந்த சாகுபடி செய்யக்கூடிய அந்த பயிர்களில் வந்து ஒரு ரிசல்ட்ஸ் தெரியுதோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ பக்கத்து தோட்டத்துக்காரர் வந்து இப்படி செய்கிறாரு, ஸோ அதையே நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பண்ண வேண்டாம், சரிங்களா? அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக பண்ணிடணும். ஸோ ரிசல்ட்ஸ் அட் the எண்டில் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஈல்டு, அந்த சாகுபடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் எவ்வளவுதான் ஊட்டச்சத்துக்கள் கொடுத்து எவ்வளவுதான் இடுபொருட்கள் கொடுத்து இன்புட் எவ்வளவுதான் கொடுத்தாலும் சரி, அட் the எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு அதோடைய விலை, ஸோ அந்த ரேட், அந்த ரேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லக் இருக்கணும், சரிங்களா? இந்த லாட்டரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ லக் இருந்தால் தான் லாட்டரி அப்படிங்கிற மாதிரி நம்ம எவ்வளவுதான் ஊட்டச்சத்துக்கள் கொடுத்து நம்மளுடைய மரத்தை செழிப்பாக கொண்டு வந்தாலும் சரி, நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் கொஞ்சம் லக் இருக்கணும், சரிங்களா? ஸோ அந்த லக் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த சாகுபடியில் அந்த கிடைக்கக்கூடிய அந்த ஒரு விலை அப்படிங்கிறது நல்ல முறையில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த விலை அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மனசை வந்து தளர விடக்கூடாது. நான் என்னுடைய வேலையை கரெக்டாக பண்ணினேன், சரிங்களா? ஸோ எனக்கு வந்துட்டு உங்கள் என்னை பொறுத்தளவுக்கு நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நான் சின்ன பையன் தான் இருந்தாலும் நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னா, என்னை பொறுத்தளவுக்கு நான் வந்து மரங்களை வந்து பார்ப்பேன், சரிங்களா? என்னோட ஈல்டு வந்து பார்ப்பேன். ஸோ நான் கொடுத்ததுக்கு நல்ல முறையில் வந்திருக்கா, ஸோ அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ இன்புட் கொடுத்துருக்கேன், எவ்வளோ இதுக்கு வந்து செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். அது நான் எடுத்துட்டேனா, ஸோ நான் லாஸ் ஆகலை. ஸோ இதுதான் என்னோட செகண்ட் ஸ்டெப். தேர்டு ஸ்டெப் என்னன்னா என்னோட ப்ராஃபிட். அதுக்கப்புறம் எவ்வளோ கிடைச்சாலும் சரி ஓகே, என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருப்தியாக நான் ஒரு விவசாயம் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான ஒரு ரிசல்ட்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அதற்கான ஒரு சாகுபடி செஞ்சு நான் அந்த சம்பாரித்த பணம் என் கையில் இருக்குது. ஸோ இதுதான் என்னோட விவசாயம், சரிங்களா? நான் இப்படி தான் பண்ணுவேன். என்னை பொறுத்தளவுக்கு நான் ஒரு இடுபொருள் கொடுக்குறேன், நான் ஒரு ரிசல்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு இப்போ மருந்து ஊற்றுறோம், நம்ம வந்து பக்கெட்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு அதற்கான ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்குதா? அந்த ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கல அப்படின்னா நான் வந்து அதை வந்து சேஞ்ச் பண்ணுவேன். ஆனால் எனக்கு அந்த ரிசல்ட்ஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதான், என்னுடைய மனசு வந்து ஒத்துக்கும். ஓகே, நம்ம வந்து இதுக்கு நம்ம செலவு பண்ணுறோம், ஓகே நம்ம செலவு பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. அட் the எண்டில் வந்து ரேட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் சாகுபடி பண்ணலாம், அவ்வளவுதான். இதுதான் என்னோட விவசாயம். ஸோ அதே மாதிரி தான் எல்லாரும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி நீங்கள் விவசாயத்தை வந்து பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? என்ன வேணால் நடக்கட்டும், சரிங்களா? அட் the எண்டில் உங்களுக்கு லாஸ் ஆனாலும் சரி, இல்லை ப்ராஃபிட் எக்கச்சக்கமாக வந்தாலும் சரி, இல்லை ஏதாவது காத்தடிச்சு மரங்கள் உடஞ்சாலும் சரி, விவசாயிகளாக இருக்கிறவங்க மனசை வந்து தளர விடவே விடாதீங்க. என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஒரு விவசாயியால் முடியாதது யாராலையும் முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி நீங்களும் ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பர்சனல் வேலிடேஷன் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? நான் இது கொடுத்துருக்கேன், எனக்கு இது ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, அவ்வளவுதான். அவர் அது கொடுத்துருக்காரு, அவரோட ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த காட்டுக்காரர் இது கொடுத்தாரு, ஸோ அதை நான் போடட்டுமா? இந்த காட்டுக்காரர் இதை கொடுத்தாரு, ஸோ அதை நான் இப்படி போடட்டுமா? ஸோ அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்களோட காடு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க கொடுத்துட்டாங்க. நம்மளுடைய காடு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுத்தோன்னா தான் நம்மளுக்கு நல்ல ஈல்டு வந்து கிடைக்கும், சரிங்களா? ஓகே, வீடியோக்கு போகிற வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் முன்னையே சொல்லியிருந்தேன், நூற்றி இருபது நாள் வரைக்கும் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தனி வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நான் முக்கியமாக அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த சருகு நோய் வந்து வந்துட்டு இருக்கு, அதுக்கு நான் மருந்தடிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். பட் அந்த சருகு நோய்க்கு மருந்தடிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து களை மேலாண்மை வந்து பண்ணிட்டேன். அதாவது களைக்கொல்லி வந்து ஸ்ப்ரே பண்ணேன். அது என்னென்ன ஸ்ப்ரே பண்ணோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பராக் வந்துட்டு ஹண்ட்ரட் எம்எல் பத்து லிட்டர் தண்ணிக்கு, ஜிஐ பவர் வந்துட்டு ஐம்பது எம்எல் பத்து லிட்டர் தண்ணிக்கு, இது ரெண்டையும் கலந்து நம்ம வந்து களை மேலாண்மை வந்து பண்ணி முடித்தோம். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த சருகு நோயை வந்து கட்டுப்படுத்தணும், அந்த இலைப்புள்ளி நோயை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக டெபுசால் வந்துட்டு கால் லிட்டரும், ஸ்டார்லைட் வந்து கால் கிலோவும், அது கூட பேக்டோமைசின் வந்து ஒரு பேக்கெட், இது வந்து பத்து லிட்டர் தண்ணியில் பத்து டேங்க் வந்து நான் வந்துட்டு இலையெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி உங்களுக்கு வந்துட்டு இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபுல்லாக இலையெல்லாம் நனையிற மாதிரி நல்லா புகை மாதிரி வர மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். ஸோ இது ரெண்டும் பண்ணணுங்க. பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து மூணாவது டோஸ் வந்துட்டு ஆல் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து கொடுக்கணும். அதுக்கான நேரம் வந்து நூற்றி முப்பது நாளில் வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அப்படிங்கிறக்காக ஏக்கராவுக்கு வந்து பத்து கிலோ ஆல் டுவெண்ட்டி ஃபைவும் அது கூட இந்த மரம் வந்து ஊக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக கால்சியம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இனி வந்து அடிமரம் பெருசாக ஆரம்பிக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலை வந்து உங்களுக்கு வந்துட்டு வீக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அதை வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக ஏக்கராவுக்கு ஒரு சிப்பம் இருபத்தஞ்சு கிலோ கால்சியம் நைட்ரேட் இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நான் வந்து இதுக்கு வந்து ஊற்றி விட்டேன். ஸோ ஊற்றி விடுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெட்டு கட்டிட்டோம். பெட்டு கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஊற்றி விட்டேன். அது எப்படின்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி அடுத்த நாள் தண்ணி கட்டணும், அதுக்கு முன்னாடி நாள் வந்து ஊற்றணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் அது உள்ளே இழுக்கும் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு தனியாக வீடியோவில் வந்து காமிக்கிறேன். அது டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே இழுக்க ஆரம்பிச்சுது. ஸோ அதனால் C N plus all twenty five வந்துட்டு நம்ம வந்து ஏக்கராவுக்கு வந்து பத்து கிலோ, சிஎன் வந்துட்டு இருபத்தஞ்சு கிலோவும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் நம்ம வந்து இப்போ வரைக்கும் இதுக்கு வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செவ்வாழைக்கு வந்து நூற்றி நாற்பது நாள் பக்கமாக ஆயிருச்சுங்க. அஞ்சு மாதத்துக்கு பக்கமாக வரப்போகுது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து மூணு டோஸ் கொடுத்துருந்தோம். இலைவழியாக ரெண்டு டோஸ் வந்து கொடுத்துருந்தோம். அண்டு சிஎன் வந்து ஒரு சிப்பம் கொடுத்துருக்கோம். உரங்கள் வந்து நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு ஏக்கராவுக்கு வந்து மண் அணைக்கிறப்ப என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வரைக்கும் என்னென்ன கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து வீடியோஸில் நான் சொல்லிட்டு வந்துட்டே தான் இருக்கேன். நான் உங்களையும் நம்மளோட தோட்டத்தை கூட பயணிக்க வச்சுட்டே தான் இருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து எனக்கு தனியாக வந்து வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. ஸோ அதில் எதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தனியாக வந்து நான் வந்து சொல்லுவேன். அதனால் இதை மட்டும் பண்ணினா போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டுற வேண்டாம். இது வந்து நம்மளுடைய தோட்டத்தோட மண் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுடைய தோட்டத்தோட அமைப்புக்கு வந்து ஏற்ற மாதிரி நம்ம வந்து இன்னும் வந்து பூஸ்டப் பண்ணணும் அப்படின்னா பண்ணலாம். இல்லை இப்படியே இருக்கட்டும் அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்ல முறையில் உங்களோட விவசாயத்தை வந்து கொண்டு வாங்க. யாருக்கிட்டையும் போய் ஏமாந்துட வேண்டாம். சரிங்களா? முக்கியமான ஒரு விஷயம் அதுதான். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய காலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறவங்க வந்து ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ அதனால் விவசாயிகள் வந்து யார்கிட்டையும் போய் ஏமாந்துட வேண்டாம். சரிங்களா? ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து நீங்கள் வந்து அதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. நம்ம கொடுத்தோன்னா அந்த ரிசல்ட்ஸ் வருதா அப்படின்னு சொல்லி கட்டாயம் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த பொருளை வந்து வாங்கி உங்களுடைய தோட்டத்துக்கு வந்து கொடுங்க. உங்களோட விவசாயத்தை வந்து நல்ல முறையில் பண்ணுங்கள். எதிர்காலத்தில் விவசாயம் தான் நல்லா இருக்க போகுது. ஸோ அதனால் விவசாயத்தை யாரும் கைவிட வேண்டாம். ரொம்ப நேசித்து லவ் பண்ணி பண்ணுங்க. சரிங்களா? ஜாலியாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து கொடுக்குறீங்க, அப்போ வந்து உங்களுக்கு வந்து தெரியும், ஓகே நான் வந்து இவ்வளோ இன்புட் வந்து கொடுத்துருக்கேன், ஸோ அவுட்புட் வந்து வருது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் அப்படிங்கிறது என்னோட ஹைட்டில் இருக்குது. சரிங்களா? ஏழு மாதத்தில் இதை வந்து ஈன வைக்கணும். ஸோ இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்து ஈன வைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நம்ம வந்து நம்மளுடைய டாஸ்கில் வந்து ஜெயிப்போம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய வாழைக்கண்ணையும் ஒரு ஏழு டு எட்டு மாதத்தில் வந்து ஈன வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி வந்து நீங்களும் எடுங்க. நல்ல ஒரு சாகுபடியை வந்து கொண்டு வாங்க. மறுபடியும் சொல்கிறேன், பக்கத்து காட்டுக்காரர் பண்ணாருன்னு சொல்லி நீங்கள் அதை பண்ண வேண்டாம். உங்களுடைய மண்ணுக்கும் உங்களுடைய சாகுபடி செய்யக்கூடிய பயிருக்கும் என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அது மாதிரி பண்ணுங்க. நல்ல ஒரு விவசாயம் நீங்களும் பண்ணலாம். பக்கெட்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா நம்ம நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து நல்ல ஃபீட்பேக் வந்துட்டு இருக்கு. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து அனுப்பிச்சிட்டு இருக்கோம். நல்லாவும் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்க, சரிங்களா? எவ்வளவோ நீங்கள் வந்து செலவு பண்ணுறீங்க. ஸோ அதனால் இதுக்கும் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்களுடைய சாகுபடியை நல்ல முறையில் கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.